மேஷம், தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். ரிஷபம், நட்புகள் வலுப்படும் நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். பணவரவு நன்றாக இருக்கும். மிதுனம், தொழிலில் புதிய வாய்ப்பு வரும். நன்மை தரும் பயணங்கள் ஏற்படலாம். உளவுத்திறன் வளரும். கடகம், தொழிலில் முன்னேற்றம் உண்டு. உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்தில் அனுசரணை கிடைக்கும். சிம்மம், நல்ல செய்தி வந்து சேரும். பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். கன்னி, வேலை தொடர்பான புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். உங்கள் அறிவு மற்றவர்களை கவரும். திட்டங்கள் நிறைவேறும். துலாம், விரும்பிய ஒன்று கைகூடும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். குடும்ப உறவுகள் மேம்படும். விருச்சிகம், பணிகளில் சாதனை பெறுவீர்கள். எதிர்பாராத வரவுகள் கிடைக்கும். உறவினரிடமிருந்து ஆதரவு. தனுசு, வெற்றிக்கான முயற்சி இன்று பலனளிக்கும். தொழில் வளர்ச்சி கிட்டும். நல்ல உறவுகள் கிடைக்கும். மகரம், புதிய திட்டங்களில் முன்னேற்றம். நண்பர்களால் ஆதரவு. உங்கள் சிந்தனைக்கு மதிப்பு அதிகரிக்கும். கும்பம், இனிய சந்திப்பு நடைபெறும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். மீனம், விருப்பமான விஷயத்தில் வெற்றி. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம். எதிர்பாராத மகிழ்ச்சி உண்டு.